ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடந்த வாரம் தோழியின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். சோஃபாவில் அமர்ந்து செய்தியை சத்தமாக கேட்டுக்கொண்டிருந்தார் 70 வயது முதியவர் ஒருவர். தயக்கத்துடன் காலிங் பெல்லை அழுத்தினேன். சத்தம் கேட்டு கிச்சனில் இருந்து கரண்டியுடன் வந்து என்னை வரவேற்றாள் தோழி. என் பள்ளி தோழி என தன் குடும்பத்தாரிடம் அறிமுகம் செய்தாள். செய்தியை பார்த்து கொண்டிருந்த தோழியின் மாமனார் லேசாக சிரித்துவிட்டு மீண்டும் செய்தியை பார்க்க தொடங்கினார். கொஞ்சம் வெயிட் பண்ணடி, வந்துடுறேன் என மீண்டும் கிச்சனில் நுழைந்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் பம்பரமாக சுழன்றாள். எல்லாரையும் வழி அனுப்பி வைத்துவிட்டு வியர்வையை சேலையில் துடைத்து கொண்டே சோஃபாவில் வந்தமர்ந்தாள். அந்த முகத்தை பார்த்தபோது கல்லூரியில் நான் பார்த்த அந்த கம்பீர ரேவதி தொலைந்திருந்தாள். பள்ளி கல்லூரிகளில் பேச்சு போட்டியில் எப்போதும் அவளுக்கே முதலிடம். அவளின் மிடுக்கான நடையும் தொலைநோக்கு பார்வையும் தேடி தேடி படிக்கும் ஆர்வமும் என்னை எப்போதும் வியப்பில் ஆழ்த்தும். காரல் மார்க்ஸ், பெரியார் என்னை எல்லோரையும் எனக்கு அறிமுகம் செய்தது அவள்தான். மெய்மறந்து அவளை பார்த்து கொண்டிருந்த நிமிடம், என்னம்மா ஓட்டு போட்டிங்களா, நீங்க எந்த கட்சி சார்பாளர் என அந்த பெரியவர் கேட்டார். நான் பதில் தரும் முன்னரே, எங்க வீட்டில் எல்லாரும் ஒரே கட்சிக்கு தான் ஓட்டு போட்டோம், எப்படியும் அந்த கட்சி ஜெயிச்சிரும் என சொல்லிவிட்டு செய்தியை பார்த்து கொண்டிருந்தவர் திடீரென காமெடி சேனல் ஒன்றை மாற்றிவிட்டு எழுந்து சென்றார். பெண்கள் செய்திகளை பார்க்க மாட்டார்கள் என்ற எண்ணம் போல் அவருக்கு. அந்த பெரியவர் சொன்ன கட்சியை கல்லூரி காலத்தில் பயங்கரமாக விமர்சித்தவள் ரேவதி. ஆனால் இன்று குடும்பமாய் அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டோம் என்று இவர் சொல்கிறார். இவளும் அமைதியாக இருக்கிறாளே என நான் அதிர்ச்சியில் உறைந்தேன். இந்த வீடு அப்படி தாண்டி எல்லாரும் சொல்லி வச்சு ஒரே கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க. நானும் இங்கே சரி சரின்னு சொல்லிட்டு நான் விரும்பும் கட்சிக்கு ஓட்டு போட்டுட்டு வந்து இவங்க சொன்ன கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன்னு சொல்லிடுவேன் என அவள் யதார்த்தமாக சொன்னாள். ஓட்டு போடுவதில் கூட மற்றவர்களின் தலையீடு இருக்கிறதா என கேட்கும் போதே இவங்களுக்கு பொண்ணுங்க அரசியல் பேசினா பிடிக்காது, பொண்ணுங்களுக்கு அரசியல் தெரியாதுன்னு இவங்க தீர்க்கமா நம்புறாங்க. என் மாமியாரையும் நம்ப வச்சு இவங்க சொல்ற கட்சிக்கு ஓட்டு போட வைப்பாங்க. எனக்கும் அதை திணிக்க பார்த்தாங்க. ஆரம்பத்துல போராடினேன். சண்டை போட்டா நிம்மதி தான் போகுதுன்னு புரிஞ்சதும் நீங்க சொல்ற கட்சிக்கு தான் என் ஓட்டுன்னு சொல்லிடுவேன் என்றாள். சிறிது நேரம் அவளிடம் பேசிவிட்டு கிளம்பினேன். பெண்களுக்கும் ஒரு கருத்து இருக்கும், ஒரு விஷயம் குறித்த அடிப்படை அறிவு இருக்கும் என்பதை எப்போது இவர்கள் புரிந்து கொள்வார்கள் என யோசித்துக் கொண்டே கிளம்பினேன். ஒரு எரிச்சல் உணர்வு மனதில் இருந்து கொண்டே இருந்தது. அது பழைய நினைவுகளை மீட்டது. அப்போது எனக்கு 8 வயது இருக்கும். ஆனந்தி அக்கா என் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தார். தினமும் இரவு நேரத்தில் எங்கள் வீட்டு திண்ணையில் அமர்ந்து இருவரும் கதை பேசுவோம். சிண்ட்ரெல்லா, அலாவுதீன் கதைகளை ஆனந்தி அக்கா சொல்லும்போது அவளின் பரந்த கண்களின் வழியாக நான் சிண்ட்ரெல்லா உலகத்திற்கே சென்றிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் எங்கள் ஊர் பம்பு செட்டிற்கு செல்லும்போது தாவரவியல் புத்தகம் எப்போதும் ஆனந்தி அக்கா கையில் இருக்கும். 200 மார்க் வாங்குறேனா இல்லையா பாரு என சொல்லி முன்னாடி தொங்கும் முடியை வெடுக்கென பின்னால் தூக்கி போட்டுக் கொள்வாள். பூரான் கடி தொடங்கி பாம்பு கடி வரை எல்லாவற்றுக்கும் ஏதோ ஒரு கைவைத்தியத்தை ஆனந்தி அக்கா சொல்லிக்கொண்டே இருப்பாள். அதற்கு ஊர்க்காரர்களோ, யத்தா நான் 5வது ஃபெயிலு தான், நீ 12 படிக்கிறதான், அதுக்காக பொட்டப்பிள்ளை சொல்றதெல்லாம் கேட்க முடியாது என கடந்து செல்வார்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் நான் டாக்டராக போறேன் என ஆனந்தி அக்கா சொல்வார். எங்கள் ஊர் கிராமம் என்பதால் மருத்துவ வசதியெல்லாம் பெரிதாக கிடையாது. பக்கத்து வீட்டு குமாருக்கு ஒரு முறை திடீரென இரவு நேரத்தில் வலிப்பு வந்துவிட்டது.
ஊருக்கு வரும் கடைசி பஸ்ஸும் ஊர் எல்லையை கடந்து 2 மணி நேரம் ஆகிவிட்டது. ஊரே ஒன்று கூடி செய்வதறியாமல் நின்றோம். ஆளுக்கு ஒரு பக்கமாக அல்லாடினார்கள். இறுதியாக பெட்டிக்கடை சுரேஷ் அண்ணனிடம் TVS 50 வாங்கி கொண்டு குமாரின் அப்பா வண்டி ஓட்ட நடுவில் குமாரை வைத்து தன் இடுப்புடன் சேர்த்து ஒரு துண்டால் அவனை கட்டி கொண்டு 11 கிலோமீட்டர் பயணம் செய்து மருத்துவமனையில் சேர்த்தார்கள். அடுத்த நாள் குமாரின் அம்மா ஊருக்குள் வரும் வரை எல்லோரும் திண்ணையில் காத்து கிடந்தோம். இதுக்கு தான் நல்லா படித்து டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா கூட சரியான மருத்துவ வசதி இல்லாமல் தான் செத்து போச்சுன்னு தாத்தா அடிக்கடி சொல்லும் என ஆனந்தி அக்கா அழுது கொண்டே சொல்லும்போது அறிவியலே பிடிக்காத எனக்கு கூட மருத்துவம் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வந்ததும் ஆனந்தி அக்காவிற்கு திருமண ஏற்பாடுகள் வேகமாக நடந்தன. அன்று பம்பு செட்டிற்கு போகும்போது படிக்கணும்னு சொல்றேன், தாத்தாவுக்கு வயசாகுதுல்ல, அதனால கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்றாங்க. பாட்டி அப்பான்னு எல்லார் காலையும் விழுந்து பார்த்துட்டேன், புலம்பிட்டேன், சாப்பிடாம கூட இருந்துட்டேன். இப்போ அடுத்த மாசம் கல்யாண தேதி குறிச்சிட்டு வந்து நிற்கிறாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலை என புலம்பினாள் ஆனந்தி அக்கா. ரேஷனில் வாங்கி வைத்த மண்ணெண்ணெயை அன்று மாலை உடலில் ஊற்றி தன்னை கருக்கி கொண்டாள். டாக்டர் கனவு பற்றி சொல்லும் போதெல்லாம் ஏளனம் செய்த மொத்த ஊரும் அன்று கண்ணீர் வடித்தது. அவளின் கருகிய உடலை விட கருகிய கனவுகள் தான் இப்போதும் என் கண்ணை கண்ணீர் சிந்த வைக்கின்றன. பொதுவாக பெண்களின் கருத்துக்கள் புறக்கணிக்கப்பட்டு புலம்பல்களாகவே கிச்சனுடன் முடங்கிவிடுகின்றன. பெண்கள் சொல்வது சரியாகவே இருந்தாலும் நிலைமை தெரியாம எதையாவது சொல்லாத என்று கடக்கும் ஆண்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். பெண்கள் கொஞ்சம் முற்போக்காக யோசித்து ஏதேனும் ஒரு கருத்தை சொன்னால் பொம்பளை பேச்ச கேட்டா குடும்பம் உருப்படுமா என்ற வசனம் இன்னும் கூட பல இடங்களில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அப்பா அண்ணன்களுக்கு தம்பிகளுக்கு அவர்கள் கருத்துக்களை சொல்ல புதிய கருத்துக்களை கேட்க தெரு முக்கு தொடங்கி வீட்டின் படுக்கையறை வரை பல இடங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒரு விசேஷ சபையாக இருக்கட்டும், ஊர் பஞ்சாயத்தாக இருக்கட்டும், வீட்டு திண்ணையாக இருக்கட்டும், இன்று வரை பெண்கள் தங்கள் கருத்தை சொல்ல அனுமதிக்கப்படுவார்களா என்பது சந்தேகமே. அடுப்படி தொடங்கி அலுவலகம் வரை தங்கள் கருத்துக்களை சொல்ல பெண்களுக்கு பல நேரங்களில் அனுமதி இல்லை என்பதே நிதர்சனம். ஆண்களின் வெற்றியில் பெண்களும் கைகோர்க்கிறார்கள். ஆனால் ஒரு பெண் உயர் பதவிகளுக்கு வரும்போதெல்லாம் என்ன செஞ்சு மேலிடத்துக்கு வந்தாலோ என்ற விமர்சனம் எளிதாக காற்றில் பறக்கும். இன்னும் சில இடங்களில் உயர் பதவியில் பெண்கள் இருந்தாலும் ஏதோ ஒரு தருணத்துல பொம்பளை அவளுக்கு என்ன தெரியும், பொம்பளைங்க இப்படித்தான் என்ற கருத்துக்கள் தொடரத்தான் செய்கின்றன. சமீபத்தில் என் அலுவலக தோழி அவளின் திருமண வாழ்க்கை குறித்து புலம்பிக் கொண்டிருந்தாள். பிடிச்சுதானே கல்யாணம் பண்ண என்ற போது, நீ வேற, இப்பெல்லாம் என்னை கண்ணாடியில பார்க்க எனக்கே பிடிக்கலடி, என் மேல எனக்கே கோபம் கோபமா வருது, யாரோ சொன்னாங்கன்னு எனக்கு பிடிச்ச கோர்ஸ்ல சேராம ஸ்கோப் இருக்கும்னு வேற கோர்ஸ்ல சேர்த்து விட்டாங்க. கல்யாணம் பத்தி பேச ஆரம்பிச்சப்போ இப்ப வேண்டாம், கொஞ்சம் வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிறேன்னு சொல்லும்போது வயசாகுதுன்னு சொல்லி மனசை மாத்துனாங்க. மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொன்னப்ப நல்ல குடும்பம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கொஞ்சம் தாமதமா குழந்தை பெற்றுக்கலாம்னு நினைக்கும் போது யார் யாரோ கேட்குறாங்கன்னு பயத்துல குழந்தை பெற்றுக்கிட்டேன். இப்போ எங்க கல்யாணம் விவாகரத்துல வந்து நிக்குது. பேசவோ கருத்து சொல்லவோ நமக்கு உரிமை கிடையவே கிடையாது. இதையெல்லாம் சொல்லி புலம்புனா பொண்ணுங்க உலகம் முன்னாடி முன்னாடி மாதிரி இல்லைன்னு போர்க்கொடி தூக்கிட்டு வருவாங்க. முன்னாடி மாதிரி இல்லைதான். சொற்ப சதவிகிதம் பெண்கள் தங்களுக்காக போராடி சூழலை மாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பெண்களோட உலகம் ஏன் முன்னாடி மாதிரியே இருக்கணும்னு இந்த சமூகம் நினைக்குதுன்னு புரியல என அசால்ட்டாக சொன்னாள். ரேவதி, ஆனந்தி அக்கா, அலுவலக தோழி என ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஏதோ ஓரிடத்தில் கருத்து சுதந்திரம் பறிக்கப்பட்டிருக்கிறது, பறிக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இரு என்ற ஒரு சொல்லில் அவளின் மொத்த நம்பிக்கையும் அசைத்து அடக்கிவிடுகின்றனர். உலக அறிவு எல்லாம் தெரிந்து வைத்திருக்கும் பெண் என்றாலும் கூட பேச அனுமதிக்காத இடத்தில் அவள் உலகத்தை தெரிந்து வைத்து என்ன செய்துவிடப் போகிறாள்? உங்க இஷ்டம், ஏதோ பண்ணுங்க என்ற வார்த்தைகளுக்கு பின்னால் அவளின் கருத்துக்கள் எத்தனை இடங்களில் சிறகு முறிக்கப்பட்டன என யோசித்து பாருங்கள். நாளைக்கு தோசை, இந்த சேலை கட்டிக்கிறேன், இந்த நகை வேணும், மளிகை பொருட்கள் இந்த கடையில் வாங்கலாம், இந்த சேனல் பார்க்கணும் என்பதற்கெல்லாம் அனுமதித்து விட்டு என் வீட்டில் பெண்களுக்கு முழு கருத்து சுதந்திரம் கொடுத்திருக்கிறேன் என்று தயவு செய்து பெருமைப்பட்டுக் கொள்ளாதீர்கள். அடுப்படியில் இருக்கும் பெண்களை அரசியல் பேசவும் அனுமதியுங்கள். அவளுக்கு என்ன வேண்டும் என்பதை அவள் தீர்மானிப்பாள். அது சரியோ தவறோ முடிந்தால் கை கொடுங்கள், இல்லையெனில் அவளே சரி செய்யட்டும் என ஒதுங்கி வழிவிடுங்கள். அவளின் உலகத்தில் அவளை வாழ அனுமதியுங்கள். எத்தனை நாட்கள் தான் தோசைகளையே புரட்டி போட்டு கொண்டிருப்பது?